நான் உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. நான் டீ காஃபி சாப்பிட்டுட்டேன். இன்னைக்கு வந்து கம்பெனிலேருந்து ஒரு ஒரு பையன் டைலராக வந்தாப்புல, அந்த பையனை எனக்கு ஹெல்ப் கேட்டு, நீங்கள் வீடியோ எடுங்க, நான் நிற்கிறேன், நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன். இத்தனை நாளும் வந்து நான் செல்ஃபி கேமரா வீடியோ தான் எடுப்பேன், எடுத்து தான் அப்லோட் பண்ணுவேன். இன்னைக்கு அதை கொஞ்சம் இறக்கப்பட்டிருக்காங்க, கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் எனக்காக கொஞ்சம் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிறாங்க. அப்புறம் நேற்று வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பக்கத்தில் கீழே வந்து வேல் வழிபாடு பண்ணாங்க. வேல் வழிபாட்டில் வந்து முருகன் காவடியெல்லாம் வச்சு வேலெல்லாம் வச்சு மயிலாட்டம்லாம் வச்சு அடித்தாங்க கீழே. அதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அங்கே போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன், யூடியூப்புக்கு எடுக்கிறேன்னு கேட்டேன். சரி எடுத்துங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த வீடியோ நான் எடுத்தேன். அந்த வீடியோ எடுத்து காலையில் நான் ஒரு ஆர்வ கோளாரா காலையில் இந்த வீடியோ அப்லோட் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு அப்லோடு கொடுத்து கொடுத்துட்டேன். எட்டரை மணிக்கு அப்லோடு கொடுத்துட்டேன். ஆனால் மூணு மணி வரைக்கும் அது வந்து ப்ராசஸிங்கில் இருந்துச்சு. அது ஏற்கனவே நான் நிறையா தப்பு பண்ணியிருக்கேன் வீடியோவில். அது என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தப்பு பண்ணியிருக்கேன், காப்பி ரிட்டர்ன் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் நான் டிலைட் பண்ணிட்டேன். அதனால எனக்கு பயம் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். வாட்ச் அவர் மைனஸ் ஆகிட்டே வருது. நானும் தான் ஜெயிச்சிருவேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு பல்ல வச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் வாட்ச் அவர் கம்மியாகுதே தவிர மேலே வரமாட்டேங்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனால் அந்த வீடியோ நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன், ஒரு குழந்தைங்கள யாரையோ வச்சு எடுக்கிறேன் அப்படின்னா அவங்க சம்மதத்தோட தான் அந்த வீடியோ எடுப்பேன். அவங்க பெற்றவங்கள்ட்டையோ அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் அந்த வீடியோ நான் எடுப்பேன். அவங்க சம்மதம் இல்லாமலோ ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியெல்லாம் இருந்தால் அந்த வீடியோலாம் நான் எடுக்க மாட்டேன், எடுத்து போட மாட்டேன். ஏன்னா இது வந்து என் யூடியூப்ல ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாங்க. சொன்னதுனால நான் எங்களை குழந்தைய குளிப்பாட்டினதை போட்டதுல வந்து அதில் எனக்கு வார்ன் பண்ணியிருந்தாங்க. அதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி இந்த மாதிரி வீடியோங்கெல்லாம் நம்ம போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுலேருந்து அந்த மாதிரி வீடியோ நான் போடுறதில்ல. குழந்தைங்கெல்லாம் கொஞ்சம் பத்து வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க ஆடுறது பாடுறது கொஞ்சம் என்ஜாய் விளையாடுறது இதெல்லாம் வந்து போடலாம்னு எனக்கு எனக்கு ஆசை. அவங்க சம்மதத்தோட தான் நான் எடுத்து போடுறேன். அவங்க சம்மதம் இல்லாமலாம் நான் எடுத்து போடலை. தயவு செஞ்சு யூடியூப் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் வந்து கஷ்டப்படுற பெண்மணி, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற பெண்மணி. என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களை நான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் ஆசைப்படுறேன் ஜான் ஏற மூலம் வலிக்கிறது, என்ன பண்ணுறது, இதான் தலையெழுத்தோ என்னமோ தெரியலை. சரி அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா. உம் என்னமோ சொல்ல வந்தா மறந்துட்டேன். நிறைய பாட்டு பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனப்பாடம் பண்ணி நிறையா பா மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு பாடுறேன். நாளைக்கு எனக்கு ரெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பாடுறேன். ஃபஸ்ட் நம்மளுக்கு வேலை தான், அர்ஜென்ட் மிஸ் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் நம்மளுக்கு வேலை தான், சரிங்களா. நல்ல பாட்டு பாடியிருக்கேன். ஏண்டா சாமி என்ன படைச்ச அப்படின்னு சொல்லிட்டு நான் பாடியிருக்கேன். நிறையா பாட்டு பாடுவேன். இந்த நின்ன இடத்துல ஒரு பாட்டு பாடுறேன்னு உங்களுக்கு தெரியுது தெரியும். அதனால சூழ்நிலைகளும் சந்தர்ப்பமும் தான் ஒரு மனுஷனை வந்து கெட்டவங்களாகவும் நல்லவங்களாகவும் ஆக்குது. நான் நல்லா பாடுறேன்னா மனசு உடஞ்சி உடஞ்சி தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு நான் பாடவே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு மன உளைச்சலே பாதி வாய்ஸ் எனக்கு இதாக போகுது. தைரியம், நான் நிறைய தைரியசாலி, த நிறைய தன்னம்பிக்கை உள்ள நான் ஜெயிச்சு பார்ப்போமே, மோதி பார்ப்போமே, இந்த செவுத்தவே மோதினா விழுவாதுன்னு சொல்லுவாங்க, நான் மோதி தான் பார்ப்போமே, விழுமா விழ அப்படி அப்படிங்க அந்த கான்செப்ட்ல போறேன் நானா. ஆனா அந்த யூடியூப்ல வந்து ரெண்டு வருஷமா நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஜெயிப்பனா ஜெயிப்பனா ஜெயிப்பனான்னு பல பேச்சுகளும் பல ஏச்சுகளும் பல அசிங்கங்களும் பல அவமானம் நிறைய கடந்து வந்துகிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இதெல்லாம் ஜெயிச்சிட்டோம்னா மாறிடும் அப்படின்னு தான் வர்றேன்.
பிடிச்சிருந்துச்சுன்னா, ராகினி பேசுனது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி, இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுடன் உங்கள் அன்பு சகோதரி. Okay, bye.